ஆதாரமா அமைஞ்ச
குட்டி போட்டு குழஞ்ச பாவம் என்ன நீதி விட்டா
நான் தானே தொட்டு பார்க்க கூட.
கீழே கொஞ்சம் நீளாதா.
ஆதாரமா.
Dale. Dale. Dale.
திம்சு கட்ட ஐ ஐ திம்சு கட்ட ஐ ஐ ஏண்டி என்ன
தொட்டுக்கிட்ட ஐ ஐ எதுக்கு என்ன சேர்த்துக்கிட்ட.
தத்தல தல தத்தல தல தக்காளி பழமே.
தலக்கடி டச்சு மனசே.
திம்சு கட்ட ஐ ஐ திம்சு கட்ட.
உரலு ஒண்ணு அங்க இருக்கு உலக்க சித்திரமே.
பல்லு குத்த பவசியில பாவம் நீதான் வெடல.
மச்சான் சோதாவான சொப்பு மச்சான், பாரு மச்சான்.
எப்படி யார் என்ன சொன்னாலும் நீ ஒரு சில விஷயத்த கண்டுக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு சில ஏன் அப்படின்னா.
இல்ல பஸ் இல்லாம நின்னுட்டு இருக்கோம். யாராவது வந்து பிக்கப் பண்ணிட்டு போங்க. என் கார் எடுத்துட்டு பிச்சை எடுக்கணும். இந்த பொண்ணு பண்றத பாருங்க.
இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. ட்ரெஸ் எல்லாம் வீடியோஸ் போட்டால் சப்ஸ்கிரைப் வரும்னு சொல்லியிருக்காரு. என்னங்கடா உங்களுக்கு பிரச்சனை? ஆள் ஆள் ட்ரெஸ் எல்லாம் போடு ட்ரெஸ் எல்லாம் போடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. யோ, சும்மா சும்மாலாம் ஹிந்தி வீடியோஸ் எல்லாம் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறீங்க. நம்மளை மாதிரி தமிழ் பொண்ணுக்கு ஏப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா? அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டால் இப்படி தான் கேட்குறீங்க. அதை விட்டு எனக்கா ஒன் சப்ஸ்கிரைப், இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க ஒன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணுங்க. ஓகே.
கிளிய உன்னை தொட்டடிச்சு உரிய.
என்னடா நடக்குது இங்க?
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு? புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணு?
ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டு இருக்கிறாய், கொண்டு இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், நானும் மலருகிறேன்.
ஏதும் தெரிகிற.
பேர் சேர்ந்தா உருப்பட மாட்டோம்னு தெரிஞ்சு என்கிட்ட பழகுற பத்தியா மச்சான். அங்க நிக்கிறான்டா, நீ தான்டா என் உண்மையான ஃப்ரெண்டு லவ்டே கபால்.
முதல்ல பார்த்தேன், அப்புறம் பார்க்கல என்ன?
முதல்ல பார்க்கல, அப்புறம் பார்த்தேன். முதல்ல பிடிக்கல, அப்புறம் பிடிச்சது.
யாரு?
உங்களை.
என்ன பேச்சு வெள்ளவாசி ஏறி போச்சு நானும் தான். இதுக்கு பேரம் பேசலாமா?